A J H anywhere சேனலுக்கு உங்களை நான் வரவேற்கிறேன். இன்னைக்கு போட போகிற நம்ம இந்த வீடியோ வந்து என் மனசுக்கு ரொம்ப ரொம்ப நெருக்கமான, என்னை ரொம்ப சந்தோஷப்படுத்தக்கூடிய ஒரு வீடியோவாக இருக்க போகுது. ஏன்னு கேட்டிங்கன்னா, நான் ப்ராக்டிஸ் பண்ணுறதும் நான் மற்றவங்களுக்கு நிறைய பேருக்கு சொல்லி கொடுத்து பல பேர் பலனடைந்த ஒரு விஷயத்தையும் தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். இது உங்களில் பல பேருக்கு மனசில் இருந்திருக்கிற பல்வேறு விதமான கேள்விகளுக்கு விடையாக இருக்கும்ன்று நான் நம்புகிறேன். அதனால் இந்த வீடியோவை முழுக்க பாருங்கள். சரி, நம்ம எல்லாருக்கும் மனசில் ஒரு விஷயம் இருக்கும். என்னென்னா, நிறைய பேருக்கு சார் எனக்கு மெடிடேட் பண்ணணும்னு ஆசையாக இருக்குது, ஆனால் வந்து உட்காந்தோன்னாக்கா என்னால் சிந்தனையை ஒருநிலைப்படுத்த முடியல, நான் உட்காந்தனாலே பல்வேறு விதமான சிந்தனைகள் வந்து மைண்டில் வருது, அதை அமைதிப்படுத்த முடியல, மனசை அமைதிப்படுத்த முடியல அப்படின்றாங்க. ஒரு புள்ளியில் ஃபோக்கஸ் பண்ணி என்னுடைய கான்சன்ட்ரேஷனை கொண்டு வர முடியல அப்படின்றது வந்து நிறைய பேருக்கு இருக்குது. law of attraction டெக்னிக்கு, ஈர்ப்பு விதியை வந்து நிறைய நம்ம பயன்படுத்துகிறேன், ஆனால் எதுவுமே நடக்க மாட்டேங்குது, எந்த பலனுமே இல்லை, லைஃப் அப்படியே தான் போய்கிட்டு இருக்கு. அப்போது இது ஜெயிக்கிறதுக்கு உண்மையில் தடையாக இருக்கிறது என்ன அப்படின்றது ஒரு விஷயம். இந்த மாதிரி இதை அடிப்படையாக வச்சு ஏகப்பட்ட கேள்விகள் வந்து உங்கள் மனசில் எழுந்துக்கிட்டே இருக்கும். சரி, இதுக்கெல்லாம் நம்ம விடை சொல்கிறதுக்கு முன்னாடி வழக்கம் போல் ஒரு சின்ன கதை சொன்னோம்னா அங்கேருந்து நம்ம வந்து பல்வேறு விதமான பிரபஞ்ச ரகசியங்களை நம்ம இங்கே உடைச்சி பேசலாம். சரி, ஒருத்தனுக்கு இதே மாதிரி பிரச்சனை இருக்குது, அவனால் வந்து கான்சென்ட்ரேட் பண்ணி மெடிடேட் பண்ண முடியல. ஒரு குருஜி கிட்ட போகிறான், ஒரு ஞானி, அவர்கிட்ட போய் இந்த மாதிரி இருக்கிற பிரச்சனையை சொல்கிறான். என்னால் உட்காந்தா கான்சென்ட்ரேட் பண்ண முடியல, பல்வேறு விதமான சிந்தனைகள் எனக்கு மைண்டில் ஓடுது, என்னால் வந்து ஒருநிலைப்படுத்த முடியல மனசை அப்படின்னும் போது அவரும் வந்து வழக்கம் போல் பல்வேறு விதமான டெக்னிக்கு விஷயம், இல்லைப்பா நீ அப்படி மெடிடேட் பண்ணும்போது அப்படி பண்ணு, இப்படி பண்ணு, அது பண்ணு, இது பண்ணுன்னு ஏகப்பட்ட விஷயத்த சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு. அவரு நான் அதை பண்ணிட்டேன், இதை பண்ணிட்டேன், நீங்கள் சொன்னதை அதையும் பண்ணியாச்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கான். என்னால் இவ்வளோ பண்ணியும் என்னால் முடியல. சரி, உனக்கு என்ன தான் பண்ணணும் அப்படின்னு அவர் கடைசியாக கேட்கும்போது, எனக்கு ஒரு மந்திரம் சொல்லுங்கள், அந்த ஒரு மந்திரம் வந்து அதை நான் உச்சரிச்சேன்னா என்னோட சிந்தனையெல்லாம் வந்து போயிட்டு அப்படியே மனசை ஒருநிலைப்படுத்தக்கூடிய பவர் வந்து எனக்கு கிடைக்கணும், அந்த மாதிரி ஒரு மந்திரம் இருந்தால் அந்த மந்திரத்தை எனக்கு சொல்லி கொடுங்க அப்படின்னு. இது வழக்கம் போல் நம்ம எல்லார்கிட்டேயும் உள்ள பிரச்சனை தான் இல்லையா? ஃபாஸ்ட் ஃபுட் மாதிரி டக்கு டக்கு டக்குன்னு இது செஞ்சால் இது, இது செஞ்சால் இது அப்படின்னு ஏதாவது டக்கு டக்குன்னு செய்ய நடக்கிற மாதிரி ஏதாவது சொல்லுங்க அப்படின்றதான் பொதுவாக எல்லாருமே கேட்கக்கூடிய கேள்வி. ஆனால் பிரபஞ்சம் அப்படி வேலை செய்யலை. பிரபஞ்சம் எப்படி வேலை செய்யுதோ அது மாதிரி நம்ம வேலை செஞ்சாதான் நமக்கு கிடைக்கும். பிரபஞ்சம் எப்படி ஆற்றலை உற்பத்தி பண்ணுதோ அது மாதிரி தான் நமக்குள்ள ஒரு ஆற்றலை உற்பத்தி பண்ண முடியும். அதை நம்ம எப்போவுமே மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் தான் பண்ணிக்கிறோம், சரியாக புரிந்து கொள்வதில்லை. சரி, அது போகட்டும். இப்போ அந்த ஞானி வந்து என்ன சொல்றாருன்னா, சரிப்பா உனக்கு நான் ஒரு மந்திரம் சொல்கிறேன். அவன் காது கிட்ட போய் ஒரு மந்திரம், அந்த மந்திரம் என்னன்றது தேவையில்லை, ஒரு மந்திரம் வந்து அவன் காதில் வந்து சொல்கிறாரு. சொன்னவொன்னே அவன் ரொம்ப சந்தோஷப்படுறான். குருஜி, இந்த மந்திரத்தை சொன்னால் எனக்கு வந்து மனசை ஒருநிலைப்படுத்தி என்னால் மெடிடேஷன் பண்ண முடியும் இல்லையான்னு. தாராளமாக பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அவன் ஏஞ்சி போகும்போது, ஒரு நிமிஷம் தம்பி அப்படின்னு சொல்லிட்டு குருஜி வந்து சொல்கிறாரு. என்னன்னு கேட்டிங்கன்னா, நீ இதை சொல்லிட்டு மந்திரம் விஷயம் நான் சொன்னதை மறக்காமல் சொல்லும்போது மெடிடேஷனில் உட்காரும்போது தயவு செய்து குரங்கை பற்றி நினைக்காதேன்னு. அவன் திரும்ப கேட்குறான், என்ன குருஜின்னு? குரங்கு குரங்கு குரங்கை பற்றி மனசில் நினைக்கவே நினைக்காத, நீ எதை பற்றி வேணால் நினச்சிக்கோ, குரங்கை பற்றி மட்டும் நினைக்காத அப்படின்னு சொல்லி அனுப்புகிறாரு. இவனுக்கு ஒன்றுமே புரியல, என்ன இது, குரங்குக்கும் எனக்கும் என்ன சம்பந்தம்? நான் வாழ்கிற இடத்துல குரங்கே கிடையாது, குரங்கை நான் நேரில் பார்த்தது கூட கிடையாது, ஜூவில் பார்த்துருக்கேன், டிவியில் பார்த்துருக்கேன், சினிமாவில் பார்த்துருக்கேன், குரங்குக்கும் எனக்கும் என்ன சம்பந்தம், ஏன் இப்படி தேவையில்லாமல் குருஜி சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு சரி ஏதோ சொல்கிறாரு அப்படின்னு அவன் போய் தனியாக உட்காந்து தியானம் பண்ண உட்கார்றான். தியானம் பண்ண உட்காரும்போது அவனுக்கு என்ன வருதுன்னா, கண்ணை மூடி அந்த மந்திரத்தை சொல்லும்போது குரங்குனுடைய ஞாபகம் வருது. ஏன்னு கேட்டிங்கன்னா, குருஜி சொன்னார் இல்லையா, குரங்கை பற்றி மட்டும் நினச்சிடாதேன்னு. அப்போ அவன் உட்கார்றதுக்கு முன்னாடி நினச்சிட்டே இருக்கான், குரங்கு மட்டும் நம்ம ஞாபகத்தில் வரக்கூடாது, மற்றபடி இந்த மந்திரத்தை சொன்னால் நம்ம சிந்தனையை வந்து ஒருமுகப்படுத்திடலாம் அப்படின்னு நினச்சிட்டே இருக்கும்போது அவனுக்கு அந்த மந்திரத்தை சொல்கிறதுக்கு முன்னாடி குரங்கு வந்து ஞாபகம் வருது. திருப்பி அப்படி இல்லைன்னு கண்ணை முழிச்சு நல்லா இது மூஞ்சியெல்லாம் தொடச்சிட்டு கண்ணெல்லாம் இது பண்ணிட்டு திரும்ப உட்காந்து அந்த மந்திரத்தை சொல்ல ஆரம்பிக்கிறான். குரங்கு ஒன்றுக்கு ரெண்டு குரங்கு வருது. இப்போ இப்போ குரங்கின் ஞாபகம் வர வர கொஞ்ச நேரம் கழிச்சு சரி அன்னைக்கு விட்டுறான், நாளையிலேருந்து பார்ப்போன்னு. மறுநாள் குரங்கும்போது பார்த்தா குரங்கினோட படமே அவன் கண் முன்னாடி வருது. குரங்கினோட படம்னா ஒன்று ரெண்டு மூணு நாலுன்னு அன்றைக்கி விட்டுறான். மறுநாள் உட்காந்து பார்க்குறான். இப்போ குரங்கு நிஜமாவே த்ரீ டியில் தெரிகிற மாதிரி, சினிமாவில் தெரிகிற மாதிரி குரங்குகள் காட்டில் குரங்குகள் அலையிறது தான் அவனுக்கு தெரியுதே தவிர அதனால் மந்திரத்தை அவனால் உச்சரிக்கவே முடியல. இது என்னடா இது ரொம்ப இப்போ பிரச்சனையாக இருக்கே, இவர் குருஜி என்னத்துக்கு சும்மா மந்திரத்தை சொல்லிட்டு விட்டுருக்கலாம், இவர் குரங்கை பற்றி நினைக்காதேன்னு சொல்லிட்டாரு, நமக்கு ஒரே குரங்குகளாக வருது அப்படின்னு. அதுக்கப்புறம் இவன் டெய்லி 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 எப்படியாவது குரங்கு ஞாபகம் இல்லாமல் அந்த மந்திரத்தை சொல்லிடணும்னு பார்க்க பார்க்க பயிற்சி பண்ண பண்ண ரொம்ப கான்சென்ட்ரேட் பண்ணி பண்ணி வெறித்தனமாக பண்ண பண்ண அவனுக்கு பார்க்குறவங்க மூஞ்சி பார்க்குற இடத்துல எல்லாம் எங்கேயோ குரங்கு நிற்கிற மாதிரிலாம் தெரியுது. உத்து பார்த்தா அங்கே யாரும் இல்லை. அதுக்கப்புறம் பார்க்குறவங்க முகம்லாம் குரங்கு மாதிரியே அவனுக்கு தெரிய ஆரம்பிக்குது. இது ஒரு மனநோய் மாதிரி போயிடும் போல இருக்கு அப்படின்னு அவன் பயந்துட்டு அலறி அடிச்சுட்டு திரும்ப வந்து அந்த குருஜி ஞானி கிட்ட வரான். நடந்த விஷயங்களெல்லாம் சொல்கிறான். எனக்கு இந்த மாதிரி வந்து நடந்தது, இருக்கிறத விட ரொம்ப மோசமாயிடுச்சு நிலமை, உங்கள் மந்திரத்தை என்னால் பிரயோ பிரயோகப்படுத்தவே முடியல அப்படின்னு சொல்லும்போது அவர் சொல்கிறாரு, அப்படியா, சரி உனக்கு பெரிய பிரச்சனை இருக்குது, இதை நம்ம ஈஸியாக சரி பண்ணிடலாம், ஒன்றும் இது இல்லை, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, நீ அப்படி ஒரு அரை மணி நேரம் அந்த மரம் இருக்க பற்றியா அதுக்கு கீழே உட்காந்துட்டு எதை பற்றியும் நினைக்காம கொஞ்சம் நேரம் கண்ணை மூடிட்டு உட்காந்துரு, நான் வந்து உனக்கு ஒரு விஷயம் சொல்கிறேன், அதுபடி நீ செய், எல்லாம் சரியாயிடும்னு. சரியாயிடுமா குருஜி, நிஜமாவே என்னை சரி பண்ண முடியுமான்னு. கண்டிப்பாப்பா, ரொம்ப சின்ன பிரச்சனை தான் உனக்கு, ஒன்றும் இல்லை, இப்போ நான் சொன்ன மந்திரத்தையோ குரங்கையோ இது எல்லாத்தையும் விட்டுரு, நீ பாட்டுக்கு போய் அங்கே உட்காந்து மரத்தடியில் அமைதியாக கண்ணை மூடு, எது எதெல்லாம் உன் கவனத்தில் வருதோ அதெல்லாம் சும்மா வேடிக்கை பாரு, ஏன்னா இனிமேல் நம்ம பண்ண போகிறது தான் முக்கியம், அதனால் என்னென்ன வருதுன்றதை சும்மா வேடிக்கை பார்த்துக்கிட்டே இரு, நான் வந்த பிறகு அது என்னன்றதை ஃபர்தராக வந்து நம்ம பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிடுறாரு. ஒரு அரை மணி நேரம் கழித்து வராரு. வந்தவொடனே அவனை கூப்பிட்றாரு. கூப்பிட்டவொன்னே வந்து உட்கார்றான். என்ன உன் முகம் முன்னை விட இப்போ தெளிவாக இருக்கேன்னு.
அப்படியா, எனக்கு தெரியலையே அப்படின்னா. அங்கே உட்காந்துருந்தேன் அந்த அரை மணி நேரம் என்ன நடந்துச்சு அப்படின்னு. அந்த அரை மணி நேரம் ஒன்றுமே நடக்கலை, என் சிந்தனையில் எதுவுமே வரல, நான் பாட்டு கண்ணை மூடி உட்காந்துருந்தேன், தெளிவாக இருந்தது, விளக்கமாக இருந்தது, வெளிச்சமாக இருந்தது அப்படின்னு சொன்னேன். இப்போ எப்படி உணர்றேன்னு, ஏதோ ஒரு விதமான உணர்வு, ஒரு ஒரு குறுகுறுப்பு, ஒரு ஏதோ ஒரு விதமான சந்தோஷம் அப்படின்னு அது உன் கண்ணில் தெரியுது. இப்போது உனக்கு நான் சொல்ல வேண்டியது எதுவுமே கிடையாது, நீயே அந்த பாடத்தை அரை மணி நேரமாக நீ கற்றுக்கிட்ட. என்ன குருஜி எனக்கு ஒன்றுமே புரியலையேன்னு. மனசு ஒரு குரங்கு மாதிரி, அதனால தான் குரங்கை வந்து மறந்துடாத அப்படின்னு சொன்னேன். ஆயிரம் வாசல் இதயம், அதில் ஆயிரம் எண்ணங்கள் உதயம் அப்படின்னு கண்ணதாசன் சொன்னார் இல்லையா? அது மாதிரியான ஒரு விளக்கத்தை தான் குருஜி வந்து சொன்னார். இந்த மைண்டு, மனசு இருக்கு இல்லையா, அதில் முப்பதாயிரத்துலேருந்து எண்பதாயிரம் தாட்ஸ், சிந்தனைகள் ஒரு நாளைக்கு ஒரு சாதாரண மனிதனால், ரொம்ப அறிவுஜீவியாலாம் இருக்கணும்னு தேவையில்லை, சாதாரண மனிதனால் அவ்வளவு விதமான சிந்தனைகளை உற்பத்தி பண்ணப்படுகிறது. இந்த மைண்டுன்ற இந்த மனசில் அவ்வளோ சிந்தனைகள் உற்பத்தி ஆகுது. இது உங்களுக்கே பாதிக்கு மேலே தெரியவே தெரியாது, இப்படியெல்லாம் சிந்தனைகள் நம்ம மனசுக்குள்ளே உருவாகுதுன்னு. அப்போ இது உருவாக்காமல் அந்த மனசால் இருக்கவே முடியாது. ஒன்று நீங்கள் உருவாக்கணும், இல்லை தானாக அது பார்க்குற கேட்குற விஷயங்கள்லேருந்து அதுவே வந்து உருவாக்கிக்கும். அப்போ நீங்கள் இவ்வளவு ஆயிரம் தாட்ஸையும் நீங்கள் விலக்கிட்டு சுத்தமாக தொடச்சி எறிஞ்சிட்டு ஃபோக்கஸ் பண்ணி தெளிவான மனசோடு நீங்கள் இருக்கணும்னா அது சாத்தியம் இல்லாத ஒன்று அப்படின்னு அவர் தெளிவாக சொல்கிறாரு. இப்போ நம்ம ஒரு வீடு இருக்குது, அதை வந்து சுத்தம் பண்ணணும்னு நினைக்கிறோம். ஒரு மாத கணக்காக சுத்தம் பண்ணலை, ஆனால் பார்த்தா பெருசாக எதுவும் குப்பை இருக்கிற மாதிரி தெரில. இருந்தாலும் ஒரு விளக்குமாறு எடுத்துகிட்டு நம்ம சுத்தம் பண்ண ஆரம்பிச்சோன்னு வச்சுக்கேன், அந்த குப்பையெல்லாம் ஒரு இடத்துல சேர்த்திங்கன்னா பெருசாக அந்த குப்பை இவ்வளோ இருக்கும், நம்ம வீடு ஃபுல்லாக இவ்வளோ குப்பை இருந்ததா அப்படின்னு நம்ம ஆச்சரியப்படுவோம் இல்லையா? அப்போ தினம் தினம் தானே நான் பெருக்கிறேன், அப்புறம் இவ்வளோ குப்பை எங்கேருந்து வந்துச்சு? நம்ம வீட்டை சுத்தமாக தான் வச்சுருக்கிறோம், ஆனாலும் குப்பைகள் வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்குது. வீட்டை மாப்படிக்கிறீங்க, ஒரு நாள் விட்டு ஒரு நாள், தினமும் ஒரு வாரம் எப்படியோ ஒன்று. ஆனால் ஒரு ஒரு முறை மாப்படிக்கும் போதும் அந்த மாப்படித்து க்ளீன் பண்ண புழிஞ்ச தண்ணி பக்கெட்டில் உள்ள தண்ணியை பார்த்தீங்கன்னா அது அவ்வளோ கருப்பாக சாக்கடையாக அழுக்காக அவ்வளோ இருக்குது இல்லையா? இப்போ இவ்வளோ அழுக்கும் இந்த வீடு ஃபுல்லாக இருந்ததுன்றது தெரியாமலே வீடு ஏறக்குறைய நல்லா தானே இருக்குது, சுத்தமாக தானே இருக்குதுன்னு நினைக்கிறோம். ஆனால் சுத்தம் பண்ண இறங்கும் போது தான் தெரியுது இவ்வளோ குப்பைகள் அங்கே இருக்கான்னு. அது மாதிரி நம்ம சிந்தனையை சுத்தம் பண்ணும்போது, மனசை சுத்தம் பண்ணணும்னு இறங்கும்போது அது வருடக்கணக்காக பல வருடமாக வந்து சுத்தம் பண்ணாமல் இருந்ததுனால அவ்வளோ சீக்கிரம் அந்த அழுக்கை வந்து எடுக்கவே முடியாது உங்களால். அப்புறம் புதிய புதிய சிந்தனைகள் சேர்வது இது வந்து வலிமையானது, நம்ம நினைக்கிறத விட வலிமையானது. அப்போ என்ன சார் பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் மனசை சுத்தம் பண்ணுறதுக்கு அதை வலுக்கட்டாயமே பண்ணக்கூடாது. வலுக்கட்டாயம் பண்ணி என் மனசை நான் சுத்தமாக்குவேன், இதை வந்து க்ளீன் பண்ணிவிடுவேன் ஒரே நாள், ஒரே நிமிஷம், அஞ்சு நிமிஷம், பத்து நிமிஷம், இப்படிலாம் நடக்கவே நடக்காது. நீங்கள் உண்மையிலே சுத்தம் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கண்ணை மூடி உட்கார்ந்து உங்கள் மனசுக்குள்ளே என்னென்ன சிந்தனைகள் வருதோ, எத்தனாயிரம் சிந்தனைகள் வருதோ, அது எல்லாத்தையும் வேடிக்கை பார்க்க கற்றுக்கணும். எந்த விதமான உணர்வுகளும் ரியாக்ஷனும் இல்லாமல், எதையோ உணர்வுகளின் பிரதிபலிப்பு இல்லாமல் அதை ரியாக்ட் பண்ணவே கூடாது. ஒரு உணர்வு வருது, ஒரு சிந்தனை வருது, ஒரு விஷயம் வருது, ஒரு பயமுறுத்தல் வருது, எது ஏதோ வரட்டும், அதெல்லாம் வந்து கடந்து போகும், வந்து கடந்து போகும், வந்து கடந்து போகும். ஒன்று ஒன்றா நீங்கள் அதை வாட்ச் பண்ணுங்கள். எப்படி டிவி வாட்ச் பண்ணி, நீங்கள் டிவி சினிமா வாட்ச் பண்ணும்போது கூட உணர்ச்சிகரமாக தான் வாட்ச் பண்ணுவீங்க. அதில் உள்ள ஹீரோ ஹீரோயின் அவங்க பாதிக்கப்படுறதுக்கெல்லாம் நம்மளும் ரியாக்ட் பண்ணுறோம் இல்லையா? அந்த மாதிரி எந்த உணர்வையும் பிரதிபலிக்காமல் உங்களுடைய சிந்தனைகளை நீங்கள் வாட்ச் பண்ணுங்கள். அதுதான் வந்து குப்பைகள். அந்த குப்பைகள் வந்து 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 போய் அதுக்கப்புறம் அது தானாக வந்து செட்டில் ஆகும். அது வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணணும். உங்களோட சிந்தனைகளோட நீங்கள் சண்டை போடாதீர்கள். உங்கள் சிந்தனைகளை சண்டை போட்டு நீங்கள் ஜெயிக்கவே முடியாது. அதோட சமாதானம் போயும் நீங்கள் ஜெயிக்க முடியாது. அது கடந்து போக அனுமதிங்க. நீங்கள் வெயிட் பண்ணுங்க, அதுவே போயிடும். அதுக்கு நீங்கள் ரியாக்ட் பண்ணீங்கன்னா உங்ககிட்ட வந்து ஒட்டிக்கும். நீங்கள் காந்தம் மாதிரி அது எது நம்மளை ஈர்க்கும்னு சொல்லி அது போய்கிட்டே இருக்கும்போது எதை எதெல்லாம் நீங்கள் கான்சன்ட்ரேட் பண்ணி கவனிச்சு அப்படியா அப்படின்னு சின்னதாக ரியாக்ட் பண்ணிட்டீங்கன்னா கூட அது வந்து ஒட்டிக்கும். அவ்வளோ பவர்ஃபுல்லான விஷயம். ரெண்டாவது, இந்த மனசை ஏன் சுத்தம் பண்ணணும்? வீட்டை சுத்தம் பண்ணுறோன்னா சந்தோஷமாக இருக்கட்டும், நாலு பேர் வந்தால் இதாக இருக்கட்டும், நமக்கே வந்து அந்த வீட்டுக்குள்ளே இருக்கிறது ஒரு விதமான பூரிப்பாகவும் சந்தோஷமாகவும் இருக்கிறதுக்காக, சுகாதாரமாக இருக்கிறதுக்காகவும் அப்படின்னு இல்லையா? மனசு ஏன் சுத்தமாக இருக்கணும், மனசு ஏன் காலியாக இருக்கணும், எம்டி your mind அப்படின்றத ஏன் பெருசாக பேசுகிறாங்க அப்படின்றதுக்கான முக்கியமான விஷயத்தை சொல்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. அந்த கதையும் சொன்னேன். இப்பத்துலேருந்து இந்த வீடியோவை ரொம்ப கேர்ஃபுல்லாக ரொம்ப கான்சென்ட்ரேட் பண்ணி கேளுங்க. சரி, இந்த பிரபஞ்சத்தில் என்ன நடக்குது அப்படின்றத பார்ப்போம். பூமி எவ்வளோ பெருசு? பூமியை விட மற்ற கோள்கள், ஒரு சில கோள்கள்லாம் மிகப்பெரியது. இந்த கோள்கள் அத்தனையும் விட சூரியன் மிக மிக பெரியது. நம்ம ஒட்டுமொத்த சூரிய குடும்பத்தை விட மிகப்பெரிய கோள்கள் இருக்குது. அதை விட மிகப்பெரிய சூரிய குடும்பங்கள் இருக்கு. இப்போ இது மாதிரி லட்சக்கணக்கான சூரிய குடும்பங்கள் சேர்ந்து கேலக்சி அப்படின்னு சொல்றோம். இந்த கேலக்சிகள் பல லட்சம் கேலக்சிகள் இருக்கு. இப்போ இதெல்லாம் எதுக்கு நான் சொல்றேன்னா, பிளாக் ஹோல், கருந்துளை அப்படின்னு ஒன்று இப்போ கண்டுபிடிச்சிருக்காங்க. இப்போ இல்லை, எயிட்டிஸ்லேயே அதை பற்றின பேச்சு வந்து இப்போ தான் அதை வந்து படம் பிடித்து காமிச்சிருக்கிறாங்க. பிளாக் ஹோல் அப்படின்னா என்ன, அதுலேருந்து நம்ம கற்றுக்க வேண்டிய விஷயம் என்ன, இந்த பிரபஞ்ச இது அதை பற்றி பேசணுன்னா மூன்று மணி நேரம் ஆகும். நம்ம அதை பற்றி ஃபுல்லாக பேச போகிறதில்ல. நம்ம டாப்பிக்கு தேவையான ஒரு சின்ன விஷயத்தை மட்டும் நம்ம எடுத்துக்க போகிறோம். இப்போது இந்த பிளாக் ஹோல் அப்படின்றது எப்படி உருவாகுது அப்படின்றத சொல்கிறேன். இதோட பவர் என்ன தெரியுமா? அது முதல்ல நீங்கள் தெரிஞ்சுக்கணும். தன்னை சுற்றி பல்லாயிரம் கிலோமீட்டர் இல்லை, பல்லாயிரம் தூரம் உள்ள எல்லா விஷயத்தையும் அது சரக்குன்னு கை சொடுக்கிற நேரத்துக்கு உறிஞ்சி தனக்குள்ள அடக்கி கொள்ளக்கூடிய சக்தி வந்து அதுக்கு இருக்கு. ஆனால் அதை கண்ணால் பார்க்க முடியாது, ஏன்னா அவ்வளவு சிறியது. அது எவ்வளோ சிறியதுன்றதை நான் சொல்கிறேன்.
இப்போது நம்மளுடைய பூமி அது கிட்ட போச்சுன்னா இழுத்துரும், நம்ம சூரியன் போனால் இழுத்துரும், நம்ம சூரிய குடும்பம் மொத்தமாக அது கிட்ட கிட்டன்னா ரொம்ப கிட்ட இல்லை, இவ்வளோ தூரத்தில் இருந்தால் கூட அதோட பவர் எவ்வளோ தூரம் வேலை செய்யுமோ அந்த இடத்துல இருந்தால் கூட அது சுற்றி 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 பம்பரம் மாதிரி அப்படி சுற்றி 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 உள்ளே போய் விழுந்துரும். அவ்வளவு வலிமையானது அந்த கருந்துளை. இருந்தாலும் சயின்டிஸ்ட்லாம் என்ன சொல்கிறாங்க, ஒருவேளை அது கடவுளுடைய தூதுவர்கள் இல்லை கடவுளே அதுதான் அப்படின்னு. ஏன்னா இதுதான் கட்டுப்படுத்துது இந்த பிரபஞ்சத்தை கட்டுப்படுத்தக்கூடிய பல்வேறு பிளாக் ஹோல்ஸ் வந்து இந்த யூனிவர்ஸில் பிரபஞ்சத்தில் இருக்குது. இது வந்து சயின்டிஸ்ட் கண்டுபிடிச்ச உண்மைகள். சரி, இந்த கருந்துளைகள் பிளாக் ஹோல்ஸ் எப்படி உருவாகுதுன்னு சயின்டிஸ்ட் வந்து கண்டுபிடிக்க போனாங்க. அவங்களுக்கு ஆச்சரியமான விஷயம். அதை தான் நம்ம இந்த வீடியோவில் ரிலேட் பண்ண போகிறோம். நம்ம mindfulness, meditation, law of attraction எல்லாத்துலேயும் முக்கியமான விஷயம் நீங்கள் இன்றைக்கி தெரிஞ்சுக்க போகிறீங்க. அதாவது நம்ம சூரியனை விட, சூரிய குடும்பத்தை விட மிக பிரம்மாண்டமான ஒரு பந்து மாதிரி ஒரு விஷயம், ஒரு கோள் அப்படின்னு வச்சுக்கோங்க. அது ஒரு நட்சத்திரம் அப்படின்னு அப்படியே தக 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 தகன்னு எரிஞ்சிட்டு இருக்குது. அதுக்கு எவ்வளோ பவர் இருக்கும். இப்போது அது வந்து அதோட வால்யூமில் கம்மியாகிக்கிட்டே இருக்குது. அதாவது பலூன் எப்படி காற்று போனால் அப்படியே சுருங்கிட்டே வருமோ அந்த மாதிரி அது சுருங்கி கொண்டே வருது. எவ்வளவுக்கு எவ்வளோ சுருங்குதோ அவ்வளவுக்கு அவ்வளோ அதனுடைய ஆற்றல் பல்வேறு மடங்கு பெருகிக்கிட்டே போகுது அப்படின்னு ஒரு கற்பனை ஒன்று பண்ணிக்க. இப்போ கம்ப்ரஸர் நம்ம இதில் இருக்கு இல்லையா, ஒரே இது சைஸ் உள்ள இதில் காற்றை மேலுக்கு மேலே மேலுக்கு மேலே போட்டு அதில் போட்டு கம்ப்ரஸ் பண்ணி அழுத்தும் போது என்ன ஆகும், அது ஒரு சிறிய துளை வழியாக வெறும் வரும் வெளியே வரும்போது சூடான காற்று குளிர் காற்றா மாறுது அப்படின்ற ஒரு கம்ப்ரஸர், ஏர் கம்ப்ரஸர்லாம் வைக்கிறோம் இல்லையா. கம்ப்ரஸரில் போட்டு அடிச்சோன்னா தண்ணி அப்படியே பீச்சிக்கிட்டே அடிக்குதுல்ல. சும்மா ஒரு ஓஸ் பைப்பில் அடிக்கும்போது எப்படி அடிக்கும், கம்ப்ரஸரில் போட்டு அப்படியே அமுத்தணும்னா அப்படியே கன் மாதிரி நம்ம உடம்ப கூட தொலைச்சிட்டு போகிற அளவுக்கு பவர் வருது இல்லையா. அந்த மாதிரி ஒரு விஷயத்தை கம்ப்ரஸ் பண்ண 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 என்ன ஆகும்னா அதோட ஆற்றல் அதிகமாகும். இப்போ இங்கே இதோட சைஸு கம்ப்ரஸ் ஆகுது, ஆனால் அதுக்குள்ளே உள்ள வலிமை ஒரு மடங்கு சுருங்குச்சுன்னா ஆயிரம் லட்சம் மடங்கு அதோட பவர் அதிகமாகுது. இப்படி வந்து இதுதான் விண்வெளியில் நடக்கக்கூடிய விஷயம். எந்த ஒரு கோள்களுக்குமே இதுதான், எந்த ஒரு நட்சத்திரத்துக்குமே இதுதான். இது சுருங்கி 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 என்ன ஆகும்னா, இவ்வளோ பிரம்மாண்டமான கோள் கண்ணுக்கு தெரியாத இந்த கடுகு இருக்கு இல்லையா, கடுகோட ஒரு கடுகு தூளை வச்சுக்கிட்டு அதை பல கோடி மடங்கு பெருசாக்கி அதில் ஒரு பங்கு அப்படின்னா நம்ம அது கண்ணுக்கு தெரியுமா? அது பிரபஞ்சத்தினோட சைஸில் அப்படி ஒரு புள்ளி அங்கே எங்கேயாவது ஒரு இடத்துல இருந்துச்சுன்னா அது எப்படி கண்ணுக்கு தெரியும்? அது ஒன்றுமே மாசு கிடையாது, அதுக்கு ஒன்றுமே உருவம் கிடையாது, ஒன்றும் கிடையாது இல்லையா. ஆனால் அந்த சைஸு சுருங்கும் போது அத்தனை ஆயிரம் லட்சம் கோடி மடங்கு பவர் வந்து அதுக்கு அதிகமாகும். சூரியனுக்கு எவ்வளோ ஈர்ப்பு சக்தி இருக்கோ அதை விட பல லட்சம் கோடி மடங்கு ஈர்ப்பு சக்தியை உடையதாக அந்த கருந்துளை மாறுகிறது. அப்போ என்ன நடக்குதுங்கன்னா அதோடைய இது உருவம் காலியாக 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 பவர் அதிகமாகிக்கிட்டே போகுது. ஒரு விஷயம், இது பிரபஞ்சத்தின் நியதி, இயற்கையின் விதி.
இப்போ ஒரு இடத்துல வெற்றிடம் இருக்குது அப்படின்னா காற்றழுத்த தாழ்வு மண்டலம் அப்படின்றாங்க. அப்படி ஒன்று உருவானா அந்த வெற்றிடத்தை நோக்கி காற்று வந்து ஃபில் பண்ணும். எந்த இடத்தையும் வெற்றிடமாக இருக்கிறதுக்கு இந்த யூனிவர்ஸ் விட்டு வைக்கவே வைக்காது. அந்த இடத்த ஃபில் பண்ணுறதுக்கு காற்று இல்லையா காற்று வரும், தண்ணி இல்லையா தண்ணி வர்றதுக்கு அந்த இடத்துல மழை பெஞ்சு என்ன என்ன நடந்து அங்கே வரணுமோ அது வந்து நடக்கும். இப்போ இந்த மாதிரியான வெற்றிடத்தை நோக்கிய இப்போ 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 மழை காலத்தில் எப்படி மழை பெய்யுது, வெயில் காலம் ஃபுல்லாக வெயில் அடித்து ஒரு வெற்றிடம் ஒன்று, காற்றில்லாத வெற்றிடம் உருவாக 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 அந்த இடத்தை நோக்கி காற்றானது வரும்போது அந்த மழையையும் சேர்த்து கொண்டு வந்து நமக்கு பொழிவிக்கிறது. இது வந்து சைக்கிள் இல்லையா? கடல்லேருந்து நீர் ஆவி ஆகிறது, அப்புறம் மழையாக கொட்டுறது, அப்புறம் இங்கே போகிறது, நிலம் சூடாகிறது, இதெல்லாம் இப்படித்தான் இயற்கை வந்து செயல்படுது. இந்த உதாரணங்களை நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த பிளாக் ஹோலை எதுக்காக நம்ம சொன்னோம்னா, அந்த பிளாக் ஹோல் மாதிரி தான் நமக்குள்ளே இருக்கிற மனசு. நம்ம ஒரு பிரபஞ்சம். இந்த பிரபஞ்சம் மொத்தமும் ஆற்றலால் இயங்குது. எங்கே பார்த்தாலும் ஆற்றல், சக்தி, எனர்ஜி. எனர்ஜி இல்லைன்னா டோட்டலாக யூனிவர்ஸே கிடையாது. அப்போது நம்மளும் வந்து ஆற்றலின் ஒரு பகுதி. நம்ம ஒரு மனிதன், ரத்தமும் சதையுமானாலும் ஒரு மனிதன்னு நினைச்சிட்டு இருக்கோம், அப்படி கிடையாது. நம்மளும் ஒரு ஆற்றல், ஒரு சக்தியை உற்பத்தி பண்ணக்கூடிய ஒரு ஒரு உருவம். அப்படிதான் இதுக்கு ஒரு உருவம் இருக்குதே தவிர நம்மளும் ஒரு வித ஆற்றலை உருவாக்கக்கூடிய ஆற்றலாகவே இயங்கக்கூடிய ஒரு ஆற்றல். அப்போ ஆற்றலால் நிறைந்த யூனிவர்ஸில் நம்ம ஆற்றலுடன் கூடிய ஒரு உயிரினமாக இங்கே எப்படி இயங்கிறது இந்த ஆற்றலுக்கு மத்தியில் அப்படின்றது தான் நமக்கு பெரிய சேலஞ்ச். அப்போ நம்ம நம்மளுடைய இதை வந்து வெற்றிடமாக்க ஆக்க, அதை சிறியதாக ஆக்கி கொண்டே வர, காலி ஆக்கி கொண்டே வர, நம்ம மனசை காலி பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா யூனிவர்ஸ்னோட சக்தி அத்தனையும் அந்த மைண்டுக்குள்ள தானாக ஈர்த்து உள்ளே வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம். புரிஞ்சுதா உங்களுக்கு? அப்போ இது பிளாக் ஹோல்னோட பவர் வரைக்கும் உங்களால் போக முடியும். யூனிவர்ஸினோட ஒட்டுமொத்த சக்தியை உங்களால் உறிஞ்சி கொள்ள முடியும். இதை பற்றி விரிவாக ஒரு வீடியோ வந்து சயின்டிஃபிக் சயின்ஸை பேஸ் பண்ணி ஒரு வீடியோ வந்து நான் ajh ஸ்பீக்கிங்கில் வந்து போட போகிறேன். ajh ஸ்பீக்ஸ் சேனலில் வந்து நான் போட போகிறேன். அதை மறக்காமல் பாருங்கள். இப்போதைக்கு இந்த வீடியோவை பொறுத்த வரைக்கும் இந்த தகவல் உங்களுக்கு முக்கியமானது. மைண்டுன்றதை நீங்கள் பிளாக் ஹோல் லெவலுக்கு பவர்ஃபுல்லான பவர்ஃபுல்லானதாக நீங்கள் ஆக்கிக்கொள்ள முடியும் த்ரூ மெடிடேஷன்றது ஒரு டெக்னிக், பேசிக். இதுக்கு பல்வேறு டெக்னிக் இருக்குது. நம்பர் கோடிங் டெக்னிக்ன்றது தான் மிக மிக முக்கியமானது. நான் ஆய்வு பண்ணி சில விஷயங்கள்லேருந்து கண்டுபிடிச்சது. அதை பற்றியும் போக போக நம்ம வந்து பார்ப்போம். இப்போதைக்கு நீங்கள் மெடிடேட் பண்ணுங்கள். மெடிடேட் பண்ணும்போது கண்ணை மூடி உட்காந்து பெருசாக எதையும் பண்ணவே வேண்டாம், ஃபோர்ஸ் பண்ணாதீங்க, எது கூட சண்டை போடாதீங்க, சிந்தனைகளை தானாக அலோ பண்ணுங்க. அதை நண்பர்கள் மூலமாக, நண்பர்கள் என்று நினைத்து அதை வந்து நீங்கள் அலோ பண்ணுங்கள். அது பாட்டுக்கு வரும் போகும் வரும் போகும் வரும் போகும். சில நாட்கள் கூட ஆகலாம், சில மாதங்கள் கூட ஆகலாம், சில பேருக்கு ஒரே நாள்லேயே கூட நடக்கலாம், ஒரு மணி நேரத்தில் கூட நடக்கலாம். என்னால் ஃபோர்ஸ் பண்ணி அந்த மாதிரி இதை கொண்டு வர முடியும் அப்படின்னு மட்டும் நினச்சி, அப்படி நினைக்கிறதே ஒரு சிந்தனை, புரியுதுங்களா? என்கிட்ட நெகட்டிவிட்டி இல்லை, நெகட்டிவிட்டியை நான் போக்குறதுக்கு முயற்சி பண்ண போகிறேன் அப்படின்னு நினைக்கிறதே ஒரு நெகட்டிவிட்டி. நல்லா நினைப்பு நினைவில் வச்சுங்க. இது எல்லாமே தானாக செயலில் மூலமாக வந்து நடக்கணும். அடையாள மாற்றமாக நீங்கள் மாறணும்.
நான் மாறிட்டேன், என்னால் முடியும் அப்படின்னு உள்ளே இறங்காதீங்க. இயற்கையோட எதிர்த்து நின்று நம்ம சண்டை போட முடியாது. அப்போ அது போகிறதுக்கு நம்ம அலோவ் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது ஃபஸ்ட்டு போர் பண்ணி போர் தண்ணி அடிக்கும்போது சாக்கடை வெளியே வந்து அப்புறம் சுத்தமான நீர் வர்ற மாதிரி அந்த தெளிந்த மனது வரும்போது அந்த மனதை சிறியதாக்கி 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 எவ்வளோ தூரம் காலி ஆக்குறீங்களோ அவ்வளோ தூரம் இந்த நம்ம பிளாக் ஹோல்னு சொன்னோம் இல்லையா, அதே மாதிரி நம்ம மூளைகளுக்குள்ள நியூரான் அந்த மாதிரி ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு விஷயம் ஒன்று பவர்ஃபுல்லாக பிளாக் ஹோல் பண்ணுற மாதிரி பண்ணுது. இதை பற்றியெல்லாம் நம்ம அடுத்த வீடியோவில் சயின்ஸ் பேஸ் பண்ண விஷயம் எப்படி நம்ம உடலுக்குள்ளே நடக்குதுன்றதை பற்றி பேசும்போது நம்ம பேசுவோம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் இதை ரெக்கமெண்ட் பண்ணுங்கள், இதை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்து ஒரு நல்ல தகவலோடு உங்களை நான் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் A J H. நன்றி.